சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி வரும். சன்லேண்ட் ஆஃபர்லயும் சக்தி வரும்.
சக்தி வரும்.
2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
குதித்து கும்மாளம் போட்டு கீழே விழுகின்ற குற்றாலமே கொட்டி முழக்கு. எங்கள் தலைவர் ஸ்டாலினுக்கு இன்றைக்கு பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதிலே கூட நாஞ்சில் சம்பத்திற்கு ஒரு சுயநலம் இருக்கிறது. என்ன சுயநலம் என்றால், அவர் வாழ்ந்தால்தான் இனிமேல் தமிழ் இனமும் தமிழ் மொழியும் வாழும். இனப்பகைவர்கள் சல்லடம் கட்டி கொண்டு களத்திலே நிற்கிறார்கள். ஒரு தேசிய இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்ட ஒரு ஆட்டுக்குட்டி அண்ணன் ஸ்டாலினுக்கு சவால் விடுகிறது. இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியல் வரலாற்றில் மோடி ஒரு மனசாட்சியை இழந்த மனிதன், ஒரு இதயத்தை கீழே இறக்கி வைத்த காட்டு மிராண்டிக்கு சமமானவன். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை பாழ்படுத்தியவர், இந்தியாவினுடைய கோபுர பெருமையை குட்டிச்சுவராக்கியவர், சர்வதேச அரங்கத்தில் இந்தியாவினுடைய மதிப்பிற்கும் மானத்திற்கும் ஊனத்தை ஏற்படுத்தியவர். ஒரு 10 ஆண்டு காலம் இந்த நாட்டில் அவர் அதிபர். ஒரு 23 சர்வதேச பல்கலைக்கழகங்களில் டாக்டர் பட்டம் பெற்றவர் டாக்டர் மன்மோகன் சிங். The new economic policy, புதிய பொருளாதார கொள்கைக்கு முகம் தந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங். அதிர்ந்து பேசியதில்லை. ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அவர் தன்னை ஆட்படுத்திக் கொண்டதில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் டெல்லியில் அவர் களத்தில் நிற்கிறார். கையில் காசு இல்லை. உலக புகழ்பெற்ற சீக்கிய எழுத்தாளன் குஷ்வந்த் சிங், டாக்டர் மன்மோகன் சிங்கினுடைய நண்பர், தன்னுடைய நண்பரை டாக்டர் மன்மோகன் சிங்கிடம், குஷ்வந்த் சிங்கிடம் அனுப்பி என்னுடைய தேர்தல் செலவுக்கு ஏதாவது உதவுங்கள் என்று குஷ்வந்த் சிங்கிடத்தில் அனுப்பி வைக்கிறார். எழுத்தாளர் குஷ்வந்த் சிங் டாக்டர் மன்மோகன் சிங்கிடம் இதை கொண்டு கொடுங்கள் என்ற ஒரு தொகையை கொடுத்து விடுகிறார். தேர்தல் நடந்தது. டாக்டர் மன்மோகன் சிங் தோற்று போனார். என் பெருமைக்குரியவர்களே, தேர்தல் தோல்வியில் ஏற்பட்ட அயர்வும் சோர்வும் தன்னை விட்டு விலகுவதற்கு முன்னாலே குஷ்வந்த் சிங்கிடத்தில் பெற்றுக்கொண்ட நிதியை, இந்த பணம் எனக்கு பயன்படவில்லை என்று சொல்லி குஷ்வந்த் சிங்கிடத்தில் திருப்பி கொடுத்த ஒரே நேர்மையாளன் டாக்டர் மன்மோகன் சிங்.
அவர் 10 ஆண்டு காலம் பிரதமராக இருந்த பொற்காலத்தில் நான் பொதுமக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் சொல்லுகிறேன், 107 தடவை பத்திரிகையாளர்களை சந்தித்திருக்கிறார். மோடி 10 ஆண்டு காலத்தில் இதுவரைக்கும் ஒரு பிரஸ் மீட், பத்திரிகையாளர்களை சந்திக்கிற வைபவத்தையே இன்னும் நடத்தவில்லை. பாராளுமன்றம், ஏற்கனவே நமக்கு ஒரு பாராளுமன்றம் இருக்கிறது. உலக நாடுகளில் America, the France, Canada, Australia, Dubai, Bahrain, Abu Dhabi, Kuwait, Singapore போன்ற நாடுகளுக்கு இலக்கிய பயணம் செய்து வந்தவன் நான். அமெரிக்கா, அங்கெல்லாம் இருக்கிற பாராளுமன்ற கட்டிடத்தை ஒரு வரலாற்று பார்வையோடு பார்ப்பதற்கு ஆசைப்பட்டு சென்று பார்த்தேன். ஒரு உண்மையை உங்களுக்கு முன்னால் உரக்கச் சொல்லுகிறேன். இந்திய பாராளுமன்றத்தைப் போல வனப்பும் வலிமையும் வசீகரமும் கொண்ட பாராளுமன்ற கட்டிடம் உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லை. அந்த பாராளுமன்ற கட்டிடம் இருக்கும் பொழுதே சென்ட்ரல் விஸ்டா என்கிற பெயரில் 25,000 கோடி ரூபாய்க்கு ஒரு புதிய பாராளுமன்றத்தை கட்டியிருக்கிறார்கள். 1000 ரூபாய் கொடுத்து ஒரு வெள்ளி மூக்குத்தி வாங்குவதற்கு உங்களுக்கு வசதி இல்லை. சிறுநீரகம் செயலிழந்து போன சைக்கிள் ரிக்ஷாவை ஓட்டுகிற கணவனுக்கு டயாலிசிஸ் செய்வதற்கு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதற்கு ஒரு கார் பிடிப்பதற்கு உங்களுக்கு வசதி இல்லை. சிவராத்திரி திருவிழாவில் கபாலீஸ்வரத்திற்கு திருவான்மியூருக்கு சென்று சிவனை தரிசிக்க போகலாம் என்றால் அதற்கு செல்வதற்கு கூட இரவில் எப்படி திரும்பி வருவதென்று உங்களுக்கு வழி தெரியவில்லை. ஆனால் ஒரு பாராளுமன்ற கட்டிடம் இருக்கிற பொழுதே ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை நிறுவுகிறார். அதனுடைய திறப்பு விழாவிற்கு குருமகா சன்னிதானங்களை அழைக்கிறார்.
குடியரசுத் தலைவரை அழைக்கவில்லை. மகளிர் தினம் என்பதால் உங்களுக்கு சொல்லுகிறேன் நான். இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒரு பழங்குடியின வகுப்பை சார்ந்த பெருமாட்டி. அந்த அம்மையாருக்கு அழைப்பில்லை. குருமகா சன்னிதானத்திற்கு அழைப்பு. தர்மபுர ஆதீனம் எல்லாம் அண்ணன் சேகர் பாபுவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறவர் தான். அவன்தான் மோடிக்கு செங்கோல் கொண்டு கொடுத்தான். இப்போது அவனுடைய செங்கோலுக்கு ஆபத்து வந்து சேகர் பாபு தான் காப்பாற்றி விட்டார். ஏதோ அவர் செக்ஸ் விளையாட்டு விளையாடியதாக அவரோடு உடன் வந்தவர்கள், உடன் இருந்தவர்கள் அந்த வீடியோவை வெளியிடுவோம் என்று சொல்லி அதிலே பிஜேபி கட்சியினுடைய மாவட்ட தலைவர், அவன் பெயரை கேட்டுக்கொள்ளுங்கள், அகோரம். அந்த அகோரம் சதி செய்து தர்மபுரி ஆதீனத்தை கைப்பற்ற துடிக்கிறான். காப்பாற்றி தந்தவர் சேகர்பாபு. முதல் முதலில் நான் பல்லக்கில் பயணம் செய்வேன் என்று அறிவித்தவர் தர்மபுரம் ஆதீனம். விடுதலை சிறுத்தைகளும் மனித உரிமை அமைப்புகளும் பல்லக்கில் பவனி வருவதென்பது அது மனித நாகரிகத்திற்கே அருவருப்பானது. நேற்றைக்கு பல்லக்கில் நீங்கள் பயணித்திருக்கலாம், காலம் மாறியிருக்கிறது. உலகம் இன்றைக்கு உள்ளம் கையில் வந்துவிட்டது. World is global village. இன்றைக்கும் பல்லக்கா, அதை நிறுத்துங்கள் என்று சொன்ன பொழுது தருமபுராதீனம் கேட்கவில்லை. நான் பல்லக்கிலே தான் பயணிப்பேன் என்றார். அண்ணாமலை சொன்னார், அவர் பல்லக்கில் பயணிப்பதற்கு தடை இருக்குமானால் பல்லக்கை நானே சுமப்பேன் என்றார். அந்த தர்மபுர ஆதீனத்தினுடைய மலிவான அரசியலுக்கு விலை போனவன் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN Ravi. அவரே தர்மபுர ஆதீனத்திற்கு சென்றார். அவ்வளவு பரபரப்பான அரசியல்வாதியைப் போல அவர் நாடகம் போட்டார். திமுகவை காயப்படுத்துகிறவன் ரத்தம் சிந்தாமல் இருக்க முடியாது என்பதற்கு தர்மபுர ஆதீனம் இன்றைக்கு ஒரு சாட்சி. என் பெருமைக்குரியவர்களே, இவர் செங்கோல் கொண்டு கொடுத்தார். புதிய பாராளுமன்ற கட்டிடம் திறக்கப்பட்டது. என் தாய்மார்களின் காலில் மாலையாக விழுந்து கெஞ்சி சொல்லுகிறேன், இந்தியாவினுடைய முதல் குடிமகள் ஒரு பழங்குடி இன வகுப்பை சார்ந்த திரௌபதி முர்முக்கு அழைப்பில்லை. இவ்வளவு பெரிய மிலேச்சத்தனமான சர்வாதிகாரம். உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசரை நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகரை, நாடாளும் பிரதமரை, அதிகாரம் நிறைந்த உள்துறை அமைச்சரை பதவி பிரமாணம் செய்து வைக்கின்ற அதிகாரத்தை பெற்றிருக்கிற குடியரசுத் தலைவரை அலட்சியப்படுத்துகிறார்கள். இது என்ன அக்கிரமம்? இந்த அநியாயத்திற்கு முடிவு கட்டுவது யார்? இந்த அக்கிரமத்தை கேள்வி கேட்பது யார்? இந்தியாவில் ஜனநாயக சக்திகள் எல்லாம் சிதறி கிடக்கின்றன. இந்த அநியாயத்திற்கு முடிவு கட்டுவதற்கு யாரால் முடியும் என்றால் ஒருவரால் முடியும். கருணாநிதி பெற்றெடுத்த ஆண் பிள்ளை ஸ்டாலின் அதற்கு தயாராகிவிட்டார். அதை அவர் செய்தார். நான் அரசியல் பார்வையாளர்களுக்கு ஒன்றை உரக்க சொல்வேன். தேசிய அரசியலில் ஒரு வரலாற்று மாற்றத்திற்கு முகம் தருகிற அந்த பொறுப்பை இதுவரைக்கும் தேசிய தலைவர்களே செய்திருக்கிறார்கள். அந்த பொறுப்பை ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் செய்தார் என்றால் அந்த முதல் வரலாற்றை தொடங்கி வைத்தவன் அண்ணன் ஸ்டாலின் என்கிற காரணத்தினால் அவருடைய பிறந்த நாளை நாங்கள் மகிழ்ச்சியோடும் பரவசத்தோடும் கொண்டாடுகிறோம். அவருக்கு சுயநலம் இல்லை. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று மோடி பேசுகிறார். வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தவனெல்லாம் இன்றைக்கு அண்ணன் ஸ்டாலின் வீட்டு தாழ்வாரத்தில் காத்து கிடக்கிறான். நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. ஒரு ஆயிரங்காலத்து பயிர் என்றார் சேகர் பாபு. ஒரு பிரதம அமைச்சர் தன்னுடைய உயரத்தை மறந்து பேச எவ்வளவு செய்தி இருக்கு. திமுகவை அழித்தே தீர வேண்டும் என்கிறார் நாடாளும் பிரதமர். திரும்ப திரும்ப வருகிறார் தமிழ்நாட்டுக்கு. நீ திரும்ப திரும்ப வர வேண்டும். எல்லா தொகுதிக்கும் வந்தால்தான் எல்லா தொகுதியிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம். ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கணும். நீ ஜவஹர்லால் நேரு உட்கார்ந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறவன். நீ பண்டிட் லால் பகதூர் சாஸ்திரி உட்கார்ந்த இடத்தில் உட்கார்ந்திருப்பவர். ICS பட்டம் பெற்று அதை அரபிக்கடலில் தூக்கி எறிந்துவிட்டு இந்தியாவினுடைய விடுதலை வேள்வியில் குதித்த மொரார்ஜி தேசாய் உட்கார்ந்த இடத்தில் உட்கார்ந்திருப்பவர் நீ. சமூக நீதி என்கிற சராசரி மக்களினுடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்காக இந்தியாவின் பிரதமர் என்கிற மகுடத்தை தூக்கி தூர எறிந்துவிட்டு வீதிக்கு வந்த விஸ்வநாத் பிரதாப் சிங் ராஜகுடும்பத்து பிள்ளை அவர் உட்கார்ந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறவன் நீ. இன்றைக்கு நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டு, இன்றைக்கு நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இதற்கு அகரம் எழுதியவர் ராஜீவ் காந்தி. அவர் உட்கார்ந்த இடத்தில் உட்கார்ந்திருப்பவன் நீ. இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை 10 நாளில் சந்தித்து 102 அணிசாரா நாடுகளுக்கு தலைமை வகித்து மொழி சார்ந்து ஒரு தேச விடுதலைக்கு எத்தரிக்கிற பொழுது அந்த வங்க தேசத்தினுடைய விடுதலையை தன்னுடைய கருவில் சுமந்து பூமி பந்தில் ஒரு புதிய நாட்டை பெற்றுத்தந்த உலகத்தின் மிக புகழ் பெற்ற அயன் லேடி இந்திரா உட்கார்ந்த ஆசனத்தில் உட்கார்ந்திருப்பவன் நீ. உனக்கு தரம் இருக்கிறதா? ஒரு கட்சியை அழிப்பேன்னு பேசலாமா? வயல் என்றால் வரப்பு வேண்டும், வாய்க்கால் என்றால் கரை வேண்டும், முரண்டு பிடிக்கிற மாடு என்றால் மூக்கணாம் கயிறு வேண்டும், ஆளுங்கட்சி என்றால் எதிர்கட்சி வேண்டும். எதிர்கட்சிகளை இருக்கக்கூடாது என்கிற மிலேச்சத்தனத்திற்கு ஒரு பிரதமர் வந்திருப்பது இந்தியாவினுடைய சமீப கால சோகம். அவர் நந்தனத்துக்கு வருகிறார். எக்கச்சக்கமான கூட்டம் என்று அவர்கள் சொன்னார்கள். வந்தவன் சொன்னான், எனக்கு சொந்த ஊர் கல்கத்தா என்று. கல்கத்தாவிலிருந்து பிரதமரின் பேச்சை கேட்க ஒருத்தன் நந்தனத்துக்கு வந்தானா? பல்லடத்திற்கு வருகிறார், திருவரங்கத்திற்கு வருகிறார், ராமேஸ்வரத்திற்கு வருகிறார், அரிச்சல் முனைக்கு வருகிறார். பேரிடரும் வெள்ளமும் சூழ்ந்து இந்த சென்னை வாழத் தகுதியற்ற நகரம் என்று பேசுகிற நிலைமைக்கு ஆளான இந்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க ஒரு நாள் வந்தாயா? திக்கெல்லாம் புகழுகிற திருநெல்வேலி சீமைக்கின் மனத்திற்கும் குணத்திற்கும் காரணமாக இருக்கிற தாமிரபரணி உடைத்துக் கொண்டு ஊருக்குள் நுழைந்து 24 அடி உயரத்திற்கு ஊருக்குள்ளே தண்ணீர்.
பாதிக்கப்பட்ட மக்களை பார்ப்பதற்கு வந்தாயா? வரல. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், அற்புதமான அமைச்சர், அவர் வந்தார், பார்த்துவிட்டு சென்றார். இந்தியாவினுடைய நிதி அமைச்சர் உலக பேரழகி நிர்மலா சீதாராமன் வந்தார், பார்வையிட்டுவிட்டு சென்று விட்டார். ஒன்றிய அரசிடமிருந்து குழு வந்தது. தமிழக அரசின் நிவாரணங்கள் சரியான திசையில் பயணிக்கிறது என்று எங்களுக்கு சான்றிதழ் தந்துவிட்டு போனார்கள், அறிக்கை கொடுத்தார்கள். டிசம்பர் திங்கள் 19ஆம் தேதி எங்கள் முதல்வர் இந்தியா கூட்டணியில் கூட்டத்தில் கலந்து கொள்ள டெல்லி சென்ற நேரத்தில் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் என்று நாடாளும் பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்டு இரவு 7:30 மணிக்கு முதலமைச்சரை சந்திக்க நேரம் கொடுத்ததற்கு பிறகு 37,000 கோடி ரூபாய் வேண்டும் என்று சேதத்தை மதிப்பிட்டு பிரதமரிடத்தில் வேண்டுகோள் வைத்துவிட்டு முதலமைச்சர் வருகிறார். இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர், எல்லா அதிகாரமும் தனக்கே வேண்டும் என்று கருதுகிற அமித்ஷா, அவரை எங்கள் நாடாளுமன்ற குழு தலைவர் அண்ணன் TR Balu அவருடைய உயரத்தை மறந்து கழகத்தின் துணை பொதுச் செயலர் கனிமொழி உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்துக் கொண்டு பேரிடர் நிவாரண நிதி தாருங்கள் என்று கேட்ட பொழுது டிசம்பர் 27க்குள் அந்த நிதியை விடுவித்து விடுகிறேன் என்று அமித்ஷா சொன்னதற்கு பிறகு நான் மேடைக்கு வருகிற இந்த நேரம் வரையிலும் ஒரு பைசா விடுவிக்கவில்லை. BJP கட்சிக்காரன் ராமனுக்கு நாங்கள் கோவில் கட்டினோம் என்று சொல்லிவிட்டு ஓட்டு கேட்க உங்கள் வீட்டுக்கு வருவான். நான் கேட்கிறேன், எந்த ராமனை சொல்லுகிறாய் நீ? இப்பொழுது எதை பேசினாலும் சர்ச்சையாக்கி விடுகிறார்கள். அதிலும் சர்ச்சையிலே அடிக்கடி சிக்க வேண்டிய நிலைமை சேகர்பாபுவுக்குத்தான் வருகிறது. ஒரு அறைகூவலுக்கு மத்தியில் அவர் அறநிலைத்துறையை முன்னெடுத்து செல்லுகிறார். இந்த ஏழைகள் வாழுகிற நாட்டில் அயோத்தியில் ராமர் கோவில், ராமர் கோவில் கட்டக்கூடாதென்றோ குடமுழுக்கு நடத்தக்கூடாதென்றோ திமுக சொல்லவில்லை. ஆனால் அந்த கோவில் கட்டுவதற்கு பின்னால் இருக்கிற வலி மக்களுக்கு தெரிய வேண்டாமா? பாப்ரி மஸ்ஜித் ஒரு பள்ளிவாசல் திட்டமிட்டு உடைக்கப்பட்டு கையறு நிலையில் இஸ்லாமிய மக்கள் கைவிடப்பட்டதற்கு பிறகு 25 ஆண்டு காலத்திற்கு மேலாக அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நடந்ததற்கு பிறகு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது, பாபர் மசூதியை உடைத்தது தவறு. தீர்ப்பு என்ன எழுதினார்கள் என்றால், உடைக்கப்பட்ட பாபர் மசூதி உடைத்தவர்களுக்கே சொந்தம் என்றார்கள். இப்படி ஒரு வினோதமான தீர்ப்பை ஒரு வரலாற்று மாணவனாக நாஞ்சில் சம்பத் சொல்லுகிறேன், நான் என்றைக்கும் கேட்டதே இல்லை. உடைத்தவனுக்கே மசூதி சொந்தம், அந்த இடத்தில் ராமர் கோவில் கட்டிக்கொள்ளலாம்.